வணக்கம். இன்றைய தினம் நான் பகிர இருப்பது சினிமா நடிகர்களின் பங்களிப்பு எனது வாழ்க்கையில். விவாகரத்துக்கூடாக போகும்போது அன்றைய தினம் எனக்கு பல வெள்ளைக்காரர்கள் எனக்கு துணையாக இருந்தார்கள். கனடா நாட்டில் விவாகரத்து என்பது ஒரு சாதாரண ஒரு விடயம். 48% மேலாக விவாகரத்து என்று நடைபெற்று கொண்டிருக்கும் ஒரு நாடு ஒன்று. ஆனால் ஸ்ரீலங்கா நாட்டில் இன்றைய 2025ஆம் ஆண்டு 1% கூட விவாகரத்து நடைபெறவில்லை. ஆகவே இந்த மலையும் மடுவும் போன்ற ஒரு வித்தியாசம். ஆகவே எனது காலம் 15 வருடங்களுக்கு முதலாக இந்த விவாகரத்து என்பது எனது வாழ்க்கையில் நடைபெற்ற போது ஸ்ரீலங்கா நாட்டை சேர்ந்த அன்றைய ஸ்ரீலங்கா நாட்டவர் கனடாவில் வாழ்ந்தாலும் எனது குடும்பம், எனது உறவுகள், எனது சொந்தம் எல்லாமே ஸ்ரீலங்கா நாட்டில் இருந்தபடியால் உண்மையிலேயே இந்த விவாகரத்து என்பது யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றாக இருந்தது. அதற்காக எந்த ஒரு உதவியோ ஆதரவோ எனக்கு ஸ்ரீலங்கா நாட்டவர் யாராலையும் கிடைக்கவே இல்லை. அந்த வேளையில் முழுதாக எனக்கு துணை நின்றோர் வெள்ளைக்காரராக மாத்திரம்தான் இருந்தார்கள். ஆனாலும் எனக்குள்ளாக ஒரு சவால் இருந்தது. வெள்ளைக்காரரால் செய்ய முடியும், ஆனால் நான் தமிழர், தமிழ் பேசும் ஸ்ரீலங்கா நாட்டவர், என்னால் எவ்வாறு இந்த விவாகரத்தை செய்ய முடியும் என்ற ஒரு கேள்வி என்னுள் இருந்தது. அதே நேரம் எனக்குள்ளாக ஒரு குற்ற உணர்வும் இருந்தது. கனடா நாட்டிலும் கிறிஸ்தவர்கள் விவாகரத்து செய்கிறார்கள். ஆலயங்கள் மத தலைவர்கள் இவர்கள் அனுசரணையுடன் இந்த விவாகரத்துக்கள் நடைபெறுகின்றது. குடும்ப வன்முறைக்கு கத்தோலிக்க திருச்சபை முற்று முழுதாக கனடா நாட்டில் அதற்கு எதிர்ப்பை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எந்த விதத்திலும் ஒரு பெண் அடி வாங்குவதோ பெண்ணை காயப்படுத்தப்படுவதோ அவர்கள் ஏற்றுக்கொள்வதில்லை. இவ்வாறு முற்று முழுதாக கிறிஸ்தவ, அதாவது ஸ்ரீலங்கா நாட்டில் மறுமணம் என்பது மிகவும் கடினம் ஒரு கிறிஸ்தவ ஆலயத்தில் செய்வது. ஆனால் கனடா நாட்டில் கிறிஸ்தவ ஆலயங்கள் மறுமணங்களை செய்து கொண்டிருக்கின்றன. ஆகவே ஒரு பெரிய ஒரு வித்தியாசமான ஒரு கல்ச்சரல் ஷாக் என்று தான் சொல்லலாம். கலாச்சார ஒரு வித்தியாசத்தை நான் அந்த நாட்டில் சந்தித்தேன் கிறிஸ்தவளாக.
ஆனாலும் வந்து தமிழராக வந்து எல்லாமே வந்து நான் செய்தது வந்து அன்றைய காலகட்டத்தில் தவறாகத்தான் இருந்தது. வெள்ளைக்கார கிறிஸ்தவ மத குருக்கள் வந்து அது சரி என்று சொல்லி நான் விவாகரத்து பெறுவது தான் எனக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை, ஒரு நல்ல வாழ்வை ஏற்றுக்கொள்ளும் என்று சொல்லி அவர்கள் முழுமையாக என் மீது நம்பிக்கை வைத்து என்னை உற்சாகப்படுத்திய போது தமிழ் கிறிஸ்தவ மத தலைவர்கள் வந்து அதை வந்து முற்றாக நிராகரித்தார்கள். அவர்கள் வந்து அதை செய்யக்கூடாது, அது தவறு என்ற ஒரு மனநிலையை வந்து என்னுள் ஏற்படுத்தி கொண்டுதான் இருந்தார்கள். அதே நேரம் வந்து எனது படிப்பு, அதாவது எனது ஆணவம், கர்வம், இதுதான் எனது குடும்பத்தில் எனது கணவருடன் பிரச்சனைக்கு காரணம் என்று சொல்லி சுட்டி காட்டிய தமிழர்கள் உண்டு. அதே நேரம் வந்து நீ அழிந்து போகணும், அதாவது ஒரு பெண் ஆக நீ விவாகரத்து பெறுவதற்கு பதிலாக நீ தற்கொலை செய்து உன்னை அழித்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி எனக்கு வந்து எனது முன்னியர் கணவரால் மாத்திரம்தான் அன்றைய தினம் வந்து எனக்கு வந்து கொலை மிரட்டல் விடுக்கப்படவில்லை. தமிழர்களும் வந்து எனக்கு மிகவும் எதிர்ப்பை தெரிவித்து அவர்கள் எனக்கு எதிராக இப்படி ஒரு பெண்ணாக வாழ்கிற நேரம் நீ வாழாமல் இருப்பது, அதாவது நீ உயிரோடு இல்லாமல் இருந்தால் எமது சமூகத்துக்கு மிகவும் நல்லது என்று கூறிய நபர்கள் உள்ளனர். இவ்வாறான ஒரு காலகட்டத்தில் எவ்வாறு வாழ்வது என்று தெரியாத ஒரு நிலையில் எனக்கு மிகவுமே அன்றைய காலகட்டத்தில் ஒரு துணையாக நின்ற ஒரு நிகழ்ச்சியாக இருந்தது வந்து சுஹாசினி மணிரத்னம் நடாத்திய தனித்து வாழும் பெண்களுக்கான அமைப்பு. உண்மையிலே அன்ற வேளையில் வந்து நான் இமெயில் பண்ணினேனா, நான் எந்த ஒரு பதிலும் எனக்கு சுஹாசினியிடமிருந்து வரவில்லை. ஐயோ, என்னையும் வந்து ஏதாவது ஒரு விதத்தில் வாழ வைத்து விடு என்று சொல்லி ஏங்கிய ஒரு காலகட்டம். உண்மையிலே வந்து சினிமா நடிகைகள் சுஹாசினி மணிரத்னம், குஷ்பு, ரேவதி, ராதிகா சரத்குமார் இவர்களுடைய துணிச்சல் உண்மையிலேயே என்னை வந்து நானும் வாழலாம், என்னாலும் வாழ முடியும் என்ற ஒரு நிலைக்கு என்னை கொண்டு வந்தவர்கள் இவர்கள்தான்.
ஆங்கிலத்தில் ஜூலியா ரொபர்ட்ஸ் நடித்த பல படங்கள் நான் பார்த்துள்ளேன். Eat Pray Love, Pretty Woman, இவை எல்லாமே எனக்கு உற்சாகத்தை ஊட்டிய படங்கள். ஆனால் அவருடைய படங்களை பார்க்கும்போது ஒரு வெள்ளைக்கார பெண்ணால் இவ்வாறு வாழ முடியும், ஆனால் நான் ஒரு கபில நிற கீழத்தைய நாட்டு பெண், என்னால் எவ்வாறு இப்படி வாழ முடியும் என்ற ஒரு கேள்வி எனக்குள்ளாக எப்பவுமே இருந்து கொண்டுதான் இருந்தது. ஆனால் நான் சிறு வயதிலே இருந்து பார்த்து வளர்ந்தோர் தான் ரேவதி, ராதிகா, குஷ்பு இவர்கள் யாவரும். ஆகவே ஏதோ இவர்கள் வந்து எமது வீட்டில் வாழ்ந்தவர்கள் என்ற ஒரு மனநிலை எனக்கு. ஆகவே இவர்களை கடைபிடித்து செல்வது மிகவும் இலகுவாக இருந்தது. வெள்ளைக்காரர்கள் எவ்வளவுதான் எனக்கு உற்சாகத்தை அளித்தாலும் வந்து என்னை பொறுத்தவரையில் அது வந்து உங்களால் செய்ய முடியும், என்னால் செய்ய முடியுமா தெரியாது என்ற ஒரு மனநிலை எனக்குள்ளாக இருந்தது. ஆனால் உண்மையிலேயே வந்து எமது தமிழ் நடிகைகள் அவர்கள் தமது வாழ்க்கையை அனுபவங்களை பகிர்ந்த போது வந்து மிகவுமே வந்து ஏற்றுக்கொள்வது இலகுவாக இருந்தது. ஒரு உற்சாகத்தை, ஒரு மன நம்பிக்கையை அவர்கள் ஏற்படுத்தி தந்தார்கள். லேடிஸ் சூப்பர் ஸ்டார் என்ற ஹீரோயின். ஸோ இவர்கள் கடந்து வந்த பாதைகள் இலகுவல்ல. ஆனாலும் வந்து சாதனை தோற்கடிக்கப்படாமல் சாதனை படைத்தவர்கள். குஷ்பு வந்து ஒரு காலத்தில் வந்து சிறை ஒரு அரசியல் நிலையில் வந்து அவர் வந்து மிகவும் ஒரு சவாலை அவருக்கு ஏற்பட்டது. அந்த வேளையில் வந்து இவரை வந்து கைது செய்ய வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டது. ஆகவே இந்த கைதுகள் இதுவல் எல்லாவற்றுக்கூடாகவும் பயணித்த நபர்களாகத்தான் இருந்தார்கள். மற்றது வந்து அரசியலில் இவர்களுடைய செல்வாக்கு மிகவுமே வந்து அதிகம். எனக்கு அரசியல் என்பது வந்து அன்றைய காலத்தில் இன்று கொஞ்சமாவது ஒரு ஈடுபாடு என்று இல்லாத போது இந்த அரசியல், இந்த சினிமா நடிகைகளின் அரசியல் வாழ்க்கையும் வந்து எனக்கு மிகவுமே வந்து ஒரு ஈர்ப்பை ஏற்படுத்தியது. குஷ்பு, ரோஜா இவர்களுடைய அரசியல் வாழ்க்கை, அரசியலில் இவர்களுடைய பங்களிப்பு, அரசியல் மூலம் ஈவன் வந்து ரேவதி வந்து இவர் வந்து தோல்வி அடைந்தார். இவருக்கு தோல்வி அடைவேன் என்று நன்கு தெரிந்திருந்தும் அவர் வந்து அந்த போட்டியில் பங்கேற்றது வந்து தனது கருத்தை கூறுவதற்கு, அதாவது ஏதோ ஒரு விதத்தில் அந்த பிளாட்ஃபார்மை பயன்படுத்தி ஒரு மாற்றத்தை மக்களிடத்தில் ஏற்படுத்த வேண்டும் என்ற காரணத்தினால அவர் எந்த விதத்திலும் வந்து அவருடைய தோல்வியை பற்றி அவர் கவலைப்படவில்லை என்று சொன்னால் அவர் வந்து வேறு கட்சிகளில் இணைந்து வெற்றி பெற்றிருக்கலாம். ஆனால் அவர் வந்து அந்த தனது கருத்தை பகிரணும் என்ற ஒரே காரணத்தினால வெற்றியை பற்றி பார்க்காமல் தனது காரியத்தை செய்து முடித்தவர். ஆகவே இவ்வாறு அவர்கள் வந்து அரசியலிலும் வந்து இவர்களுடைய பங்களிப்பு வந்து ஒரு தனித்துவமானதாக இருக்கின்றது. கட்சி, வெற்றி இவற்றை விட இவர்கள் வந்து தங்களுடைய கருத்துக்கள், தங்களுடைய நம்பிக்கைகள் விசேடமாக பெண்கள் மத்தியில் இவர்கள் ஏற்படுத்தும் மாற்றங்கள் வந்து மிகவும் வந்து பெரிய மாற்றங்கள். அதே நேரம் சமூகத்தில் வந்து இவர்கள் செய்ய வேண்டும் அல்லது மாற்றத்தை உருவாக்க வேண்டும் என்று துடிக்கும் துடிப்பு. யாருமே இந்த உலகத்தில் பெர்ஃபெக்ட் இல்லை. ஆகவே வந்து நாங்கள் தமிழர்கள் வந்து அந்த பிழைகளை வந்து மிகவும் இலகுவாக கண்டுபிடிப்பதில் வல்லவர்கள். ஒரு நபர் வந்து தமது வாழ்க்கையை பற்றி கூறும்போது அதில் உள்ள நல்லது எடுப்பதற்கு பதிலாக அவர்களுடைய குறைகள், இது பிளவிட்டவன், இது அவர்களுடைய கடந்த காலத்தில் இதெல்லாம் நடந்ததுதானே என்று சொல்லி அவர்களை இன்றும் புறக்கணிக்கிறவர்களாகத்தான் இருக்கிறோம். அதன் காரணமாகத்தான் உண்மையிலே வந்து நாங்கள் வந்து அவர்களுடைய நன்மைகளை அறிகிறதற்கோ அல்லது அதை வந்து நாங்கள் பெரிதாக பாராட்டுவதற்கோ முடியாமல் இருக்கின்றது. யாருமே பேசும் நானோ அல்லது வந்து இந்த உலகத்தில் யாருமே வந்து 100% பெர்ஃபெக்டே இல்லை. எங்களுடைய 1000 குறைகள் இருக்கின்றது. அந்த குறைகளின் மத்தியில் எங்களிடமுள்ள நல்ல விடயங்களை நாங்கள் பார்ப்போமானால் நிச்சயம் வந்து நாங்களும் நல்ல ஒரு வாழ்க்கையை வாழலாம். அதே நேரம் எங்களை சுற்றி இருக்கிறவர்களுடைய வாழ்க்கையையும் நாங்கள் வந்து ரசித்து ருசித்து அவர்களுடைய வாழ்க்கை மூலமாகவும் நாங்கள் பல அனுபவங்களையும் நன்மைகளையும் பெற்றுக்கொள்ளலாம். ஆகவே இந்த சினிமா நடிகைகள் ஒரு வாழ்வின் முன்னுதாரணமாக எனக்கு இருப்பது என்றுமே எனக்கு ஒரு ஆசீர்வாதம். நன்றி.